Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிசார sanipeyarchi பலன் 2017 145 நாட்கள் 26-1-2017 முதல் 21-6-2017 வரை. பிரச்சனைகள் தீரும், பிரிவினைகள் நீங்கும். கடகராசிக்காரர்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் முடிய நிதானமாக சிந்திப்பீர்கள். பார்த்த உடனேயே யாரையும் கணித்து விடுவீர்கள். ஒரு செயலில் இறங்கிவிட்டால் அதை வெற்றிகரமாக முடிக்கும் வரை உறக்கம் வராது. உங்களுக்குள் ஒரு வீரம் உங்களை ஆட்டி படைப்பதை உணர்வீர்கள். ஒரு செயலை முடித்தவுடன் மனதை ஓய்வாக வைத்துக் கொள்வதற்காக கோவில் கோவிலாக சென்று வர எண்ணுவீர்கள். அடுத்தடுத்து பரபரப்பாக இயங்குவது பிடிக்காத ராசியில் பிறந்தவர்கள் தான் நீங்கள். கடந்த 2.25 ஆண்டுகளாக 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வந்தது முதல் எந்த காரியத்தையும் அப்புறம் பார்க்கலாம் என்கிற தள்ளி போடும் சோம்பேறிக்குணம் உங்களில் பலருக்கு வந்து ஒட்டி கொண்டு விட்டது. ஒழுக்கம்தான் உயர்வு என்று இருந்து வந்தவர்களில் சிலர் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள். எங்கும் எப்போதும் வெளிப்படையாக பேசி வந்த நீங்கள் இப்போது பல விஷயங்களை மறைத்தே பேசி வருகிறீர்கள். அப்படி இருந்த கடகராசிக்காரர்கள் இப்படி மாறிவிட்டார்களே என்று சொல்லும் அளவிற்கு இந்த மாற்றம் இருக்கும். குரு 3இல் வந்தது முதல் அனைத்து வகைகளிலும் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்று நடந்து வருகிறது. ராகு 2ஆம் இடத்திலும் கேது 8ஆம் இடத்திலும் இருந்து வருவதால் பணம் பதவி வாய்ப்பு வருவது போல் வருகிறது, ஆனால் கிடைக்கவில்லை. மன அளவில் நிம்மதியில்லாத நிலையில்தான் கடன் சுமைகளோடு வாழ்ந்து வருகிறீர்கள். சனியின் அதிசார பெயர்ச்சி பலன் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், இந்த நிலையில் வருகிற 26-1-2017 முதல் 21-6-2017 வரை சனீஸ்வரர் அதிசாரமாக விருச்சகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு தற்காலிகமாக 145 நாட்களுக்கு பயிற்சியாக போகிறார். அதன் பின் 27/10/2014 தேதியன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி முறையான sanipeyarchi நடக்கவிருக்கிறது. இந்த தற்காலிக அதிசார சனியினால் 145 நாட்களுக்குள் என்னென்ன பலன்கள் கொடுக்கப் போகிறார் என்பதை பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரர் 7ஆம் இடம் என்கிற கலத்தர ஸ்தானத்திற்கும் 8ஆம் இடம் என்கிற ஆயுள் ஸ்தானத்திற்கும் சொந்தக்காரர் ஆவார். ஏழாம் இடத்து அதிபதி 6இல் வருவதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, பிரிவு போன்றவற்றை கிரக நிலைகள் கொடுக்கும். இதனை முன்பே தெரிந்து கொண்டு தம்பதிகள் ஒருவரை ஒருவர் குறை கூறி பேசுவதை தவிர்த்துக் கொள்வது அவசியமாகும். இந்த 145 நாட்களில் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண நிச்சயம் செய்வதையோ அல்லது திருமணம் நடத்தி வைப்பதையோ தள்ளி வைப்பது எதிர்கால சிக்கலை இப்போதே தவிர்த்துக் கொள்ளும் புத்தி பரிகாரமாகும். நெருங்கிய நண்பர்களுக்குள், காதலர்களுக்குள், பங்குதாரர்களுக்குள் தேவையற்ற பேச்சால் பிரச்சனை, பிரிவு வர வாய்ப்புள்ளது. எனவே யாரையும் இந்த 145 நாட்களுக்கு தொலைவில் வைத்து பழகுவது நாளைய இன்ப வாழ்க்கைக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அடிப்படை செயலாகும். இன்று வரை குடும்பத்தில் பிரிவு, பிரச்சனை என்று வாழ்பவர்களும் 21/6/2017க்கு பிறகு எந்த விதமான முடிவையும் எடுப்பது நல்லது. குரு மற்றும் ராகு கேது பலன்கள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருந்து தனது 5, 7 மற்றும் 9ஆம் பார்வையால் கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் ஆகியவற்றை பார்த்து வருவதால் செய்து வரும் தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் என்று வந்தாலும் கடைசியில் உங்களுக்கு சாதகமாகவே நன்மைகள் உண்டாகும். 2ஆம் இடத்தில் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்து வருவதால் பணம் வருவது போல் தெரியும், ஆனால் சிறிது தடைப்பட்டே கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, பிரிவு என்று வந்தாலும் நீங்கள் விட்டுக் கொடுத்து போய்விடுவீர்கள். இதனால் பிரச்சனைகள் தீரும், பிரிவினை நீங்கும். தொல்லை கொடுத்து வரும் கடனை அடைக்க 3 ஆண்டுகளாக முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறீர்கள், ஆனால் தள்ளிக்கொண்டே போயிருக்கும். அதிசார sanipeyarchiயால் இதற்கான சாதகமான சூழ்நிலை அமையும். 21/6/2017க்கு பிறகு பணவரவு இருக்கும்.
பொறுமையாக 145 நாட்களை கழித்து விடுங்கள். குரு பெயர்ச்சிக்கு பின்னர் தான் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் சாதகமான வெற்றி கிடைக்கும். இதை மனதில் உறுதியாக நிறுத்தி காரியங்களில் செயலாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் 2017ஆம் ஆண்டு வெளியே வந்து விடுவீர்கள். கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தொடர்ந்து 18 பிரதோஷ நாட்களில் கோவிலுக்கு சென்று சிவன் நந்தி பாலாபிஷேகம் செய்து மாலை பட்டு அணிவித்து வாருங்கள். கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, தொழில் சுணக்கம் முடிவுக்கு வரும். இவை பொது பலன்கள் மட்டுமே. அவரவரின் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளுக்கு ஏற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.